தமிழ் உறவுகளே, நான் உங்கள் நான் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா பேசுகிறேன். இதுவரையில் நடந்தவற்றையெல்லாம் தேர்தல்களை பொறுத்தவரையில் சற்றே திரும்பி பாருங்கள். உங்களுடைய வலிமையான வாக்குகளை செலுத்தி நீங்க ஒரு பிரதிநிதிய அனுப்புறீங்க, வாக்குகளை நீங்க போடுறீங்க, அவர் ஜெயிக்கிறாரு போறாரு. ஆனால் உங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படுகிறதா இல்லையா? கிராமம் எப்படி இருக்கிறது? உங்கள் வாழ்வாதாரம், உங்கள் அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்படுகிறதா? இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். இதுக்காக தான் நம்ம ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து நம்ம அனுப்புறோம். நம்ம வாழ்ற பூமிக்கு நம்ம செய்யற கடமை ஒரு நல்ல பிரதிநிதியை நாம் தேர்ந்தெடுத்து அனுப்புவது. ஆனா அவங்க ஒண்ணும் செய்யலைங்கிற பொழுது நீங்க கண்டிப்பா இந்த முறை யோசிக்கணும். உங்களுக்கு நம்ம வேதத்திலேயே இருக்கு, நீதிமொழிகள்ல இருக்கு, ஒரு அரசன் எப்படி இருக்கணும், ஒரு பெண் எப்படி இருக்கணும், ஒரு ஆண் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு நீதிமொழிகள்லயே இருக்கு. நீங்க சாம் ஒன்ன எடுத்துக்கோங்க. துன்மார்க்கருடைய பாதையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பிரயாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தரின் வேதத்தில் பிரியமாய் இருக்கிறவன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடந்து தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல் இருப்பான். அப்படிப்பட்டவரை தான் நீங்க தலைவனா நீங்க தேர்ந்தெடுக்கணும். உங்களை வழி நடத்துதலுக்கு நீங்க தலைவனா தேர்ந்தெடுக்கணும். அப்படிப்பட்ட தலைவன் தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவருடைய கொள்கைகள், அவருடைய தமிழ் உணர்வு எல்லாம். தமிழனுக்கு தமிழ் மண்ணில அவனுக்கு முக்கியத்துவம் இல்லை எனில் அப்படிப்பட்ட தலைவன் உங்களுக்கு தேவையா? இதுவரையில நீங்க நாடாளுமன்றத்திற்கு அனுப்புற பிரதிநிதிகள் எல்லாம் எந்த விதத்திலையும் நம்ம பிரச்சனைகளை பேசுறதா தெரியல. நான் ராமநாதபுரத்துல பரப்புரைக்காக சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். திரும்பின இடம் எல்லாம் நீர் வறட்சி, திரும்பின இடம் எல்லாம் சீமை கருவேலம், தரமான சாலைகள் கிடையாது. பிள்ளைங்க எங்கேயோ போய் படிக்க வேண்டி இருக்கு. ஆரம்ப கல்வி வேணா அவங்க அவங்க கிராமத்துல இருக்கு, மத்தபடி மேற்படிப்புக்கு வெளியில போக வேண்டி. இது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்கு. நீங்க பொதுக்கூட்டத்துல வந்தீங்கன்னா அப்படியே தீப்பிழம்பா பேசுகிற நாம் தமிழர் கட்சியின் தம்பிகளோட பேச்ச நீங்க கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க நம்ம நம்ம ஏமாந்திருக்கோம், ஏமாற்றப்பட்டிருக்கோம். நம்ம ஏமாறுறோம், உண்மை அதுதான். நம்ம ஏமாறுறதுனால தானே அவன் ஏமாத்துறான். உங்க வலிமையான வாக்குகளை வாங்கிட்டு அள்ளிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான், அவன் பை நிறையுது, நம்ம வாழ்வு அதே மாதிரி இருக்கும். ஒரு மாற்றமும் இருக்காது, பெருசா ஒரு மாற்றமும் இருக்காது. நல்ல தரமான மருத்துவ உதவி இலவசமா உங்களுக்கு வரணும். ஒண்ணு மாத்திரம் தெரிஞ்சுக்கோங்க சகோதர சகோதரிகளே, இது வந்து உங்களுக்கு கவர்மெண்ட், உங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கிற சலுகை கிடையாது. இது உங்களுடைய உரிமை. தமிழனுடைய உரிமையை மீட்டெடுக்கத்தான் நாம் தமிழர் கட்சி பாடுபடுகிறது என்பதை நீங்கள் கண்டிப்பாக உணர வேண்டும். சிந்தியுங்கள்.
இம்முறை சிந்தித்து இளைஞர்களே, உங்களுக்கு தான் வளமான எதிர்காலம் உங்களுக்கு வரணும் தான் இந்த பாடு, தெரியுதா? நீங்க நல்லா இருக்கணும், மண் வளம் சுரண்டப்படக்கூடாது, விவசாயம் அழியக்கூடாது. இதெல்லாம் உங்களுடைய மேற்கொண்டு உங்க கல்வி, நல்ல தொழில்நுட்ப கல்வி, இதெல்லாம் உங்களுக்கு அருகாமையில் இருக்க வேண்டும். அதை நீங்க கண்டிப்பா மனசுல நீங்க ஏத்திக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு இளைஞர்களுடைய ஆதரவு நிறைய இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால மனசுல இதுல இதையெல்லாம் உள் வாங்கிட்டு இந்த முறை நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராகிய எனக்கு உங்கள் வலிமையான வாக்குகளை அளித்து வெற்றி பெறச் செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா சந்திர பிரபா அவர்களுக்கு சின்னப்பட்டமங்கலம் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறோம்.
நான் உங்களை முழுமையா நம்புறேன். என் மக்கள் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார்கள்னு உங்களை நான் முழுமையா நம்புறேன். நீங்க எங்களை நம்பணும். நாங்க வந்து நல்லது செய்வோம். ஒரு மாற்றம் வேணும், ஒரு மறுமலர்ச்சி வேணும், ஒரு எழுச்சி வேணும். நாம் தமிழர்.
நாம் தமிழரின் வெற்றி வேட்பாளர் அக்கா சந்திரபிரபா ஜெயபால் எம்பிபிஎஸ் எம்பி அவர்களுக்கு நமது தாய் தமிழ் உறவு கிராமமான இந்த சின்ன பட்டம் பட்டமங்கலம் கிராம.
பாக்குறேன். இருபது வருட காலமாக நீங்கள் அனைவரும் உங்கள் வலிமையான வாக்குகளை இதுவரையில் போட்டியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நீங்கள் பிரதிநிதிகளாய் அவர்களை பாராளுமன்றத்தில் நீங்கள் அனுப்பியதற்கும் நீங்கள் உங்கள் ஓட்டுகளை செலுத்தி இருக்கிறீர்கள். உங்கள் தொகுதியில் என்னவாயிற்று? மாற்றங்கள் நிகழ்ந்தனவா? உங்கள் வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது? உங்கள் அடிப்படை வசதி எப்படி இருக்கிறது? கல்வி, தரமான கல்வி இலவசமாக வழங்கப்படுகிறதா? மருத்துவ உதவி இருக்கிறதா? பேருந்து வசதி இருக்கிறதா? இவற்றை எல்லாம், அதற்கும் மேலாக நீர் வறட்சி, நீர் மேலாண்மை எப்படி இருக்கிறது? இது எல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இருபது வருட காலம் பல எம்பிக்கள் வாழ்த்து கேட்க வந்திருக்கின்றனர். திருப்பி வந்தாங்களா உங்க தொகுதிக்கு? உங்களை பார்க்க வந்தாங்களா? எப்படி தொகுதி வசதிகள் இருக்குன்னு அவங்க யோசிச்சிருக்காங்களா? உங்களை கேள்வி கேட்டு உங்ககிட்ட அவங்க கேட்டிருக்காங்களா? உங்கள் பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் பேசப்பட்டதா, பிரதிபலித்ததா, பரிசீலிக்கப்பட்டதா? எதுவும் இல்லை.
ஒரு சாமானியனின் வாழ்வில் அவருக்கு தினசரி பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவன் ஒரு பிரதிநிதியை அனுப்புகிறான். அனுப்புகிற அந்த பிரதிநிதி உங்களுக்காக பேசவில்லை எனில் நீங்கள் மாற்ற வேண்டாமா? அடுத்த தேர்தலில் நீங்கள் வேறு இவர் வேலை செய்வார் அப்படின்னு உங்களுக்கு நல்ல ஒரு எண்ணம் இருக்கிற ஒரு வேட்பாளரை நீங்க தேர்ந்தெடுக்க மாட்டீங்களா? ஒப்பிட்டு பார்க்கணும், நீங்க சிந்திக்கணும். இந்த முறை யோசித்து உங்கள் வலிமையான வாக்குகளை செலுத்துங்கள். பெண்களே, நீங்கள் உணர வேண்டும் உங்கள் வாக்குகள் எவ்வளவு வலிமையானது. நினைத்தால் ஒரு அரசாங்கத்தையே நீங்க மாற்ற முடியும். ஒரு பெண்ணாக உங்களிடம் கேட்கிறேன், ஒரு மருத்துவராக உங்களிடம் கேட்கிறேன், உங்கள் பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்திற்கு அளித்து என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள். மாற்றத்தை உணர்வீர்கள், நம்புங்கள், இது நடக்கும். ஒவ்வொரு முறையும் நீங்க ஏமாந்து போறீங்க. இந்த முறை நல்லா சிந்திச்சு உங்க ஓட்டுகளை செலுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு உங்க தொகுதி மேம்பாட்டுக்கு இவ்வளவு பணம் ஒதுக்குறோம். அதாவது அஞ்சு கோடி ரூபா வருஷத்துக்கு தொகுதி மேம்பாட்டுக்கு. யோசிச்சு பாருங்க, அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய். ஒரு ஓட்டுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் ஐநூறு ரூபாய் இருக்குன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு நாளுக்கு இருபத்தேழு பைசா. இந்த இருபத்தேழு பைசாக்கு தயவு செய்து என் மக்களே உங்கள் ஓட்டுகளை விற்று விடாதீர்கள். யோசிங்க, நல்லா யோசிச்சு இந்த முறை உங்கள் வலிமையான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்திற்கு அளித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு நேரம் பேசியிருக்கேன், தயவு செய்து போய் சிந்திச்சு பாருங்க, தயவு செய்து போய் யோசிச்சு பாருங்க. யாருக்கு வாக்கிடணும், யார் கல்வியாளர், இவங்க போய் பேசுவாங்களா நாடாளுமன்றத்துல யோசிச்சு பார்த்து உங்க பொன்னான ஓட்டுகளை தயவு செய்து நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்திற்கு அளியுங்கள். இந்த தடவை வாய்ப்பளியுங்கள். நீங்கள் மறுமுறையும் எங்களுக்கு தான் நீங்க வாய்ப்பளிப்பீங்கன்னு நம்பிக்கையோட உங்களுக்கு சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது ராமநாதபுரம் பாராளுமன்ற நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அக்கா செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை, எமது தமிழ் தேசிய தலைவன் பிரபாகரனின் பிள்ளை, மக்களின் மருத்துவர் டாக்டர் சந்திரபிரபா எம்பிபிஎஸ் எம்பி அவர்களுக்கு உங்களது உண்மையான நேர்மையான தூய்மையான வாக்குகளை தமிழரின் தன்மான சின்னமான இந்த மைக் சின்னத்தில் வாக்களித்து நமது திருப்புனவாசல் மக்களின் நிறைகளை குறைகளை இந்திய பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என் இனமான உறவுகளே, படித்தவர்களே, பண்பாளர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, இப்பொழுது நாம் சந்திக்கிற இந்த தேர்தல் என் அன்பான மக்களே பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல்.
இதுவரை ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தல் பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் அவர்களுக்கு வாக்கு போட்டு நின்று வென்று இதுவரை பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தின் பிரதிநிதிகளாக இந்திய பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள். என் அன்பான உறவுகளே, இந்த பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரை இந்த ராமநாதபுரம் மக்களின் பிரச்சனைகளை, நிறைகளை, குறைகளை, மீனவர் பிரச்சனை, நெசவாளர் பிரச்சனை, ஹைட்ரோகார்பன் பிரச்சனை, ஓஎன்ஜிசி பிரச்சனை, கெயில் குழாய் பைப்பு பிரச்சனை, உழவர்குடி பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் இங்க இருக்கு. ஆனா இந்த பதினேழு பாராளுமன்ற உறுப்பினரும் உங்களது வாக்குகளை வாங்கி நின்று வென்று இது வரைக்கும் எவனும் உங்களுக்காக இந்த பாராளுமன்றத்துல பேசல. அதனாலதான் அண்ணன் செந்தமிழன் சீமான், எங்கள் அக்கா சந்திரபிரபா ஜெயபால் எம்பிபிஎஸ் எம்பி அவர்கள் படித்தவர், பண்பாளர், மக்களின் மருத்துவர் அவர்களை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக நேர்மையாக நாங்க இங்க நிப்பாட்டிருக்கோம். உங்களது வாக்குகளை நீங்க ஒண்ணே ஒண்ணுதான், உங்கள் தூய்மையான வாக்குகள் தான். நீங்க யோக்கியம்னா, எல்லாரும் இங்க யோக்கியம்னா காசு வாங்காம உங்களது தூய்மையான உண்மையான நேர்மையான வாக்குகளை ரொம்ப தூய்மையாக நிற்கிற இந்த பிள்ளைகளுக்கு, படித்தவருக்கு, பண்பாளருக்கு, இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு உங்களது நேர்மையான வாக்குகளை மைக் சின்னத்தில் அளித்து நமது அக்கா சந்திரபிரபா ஜெயபால் அவர்களை இந்திய பாராளுமன்றத்துக்கு அனுப்பி உங்களை நிறைகளை குறைகளை பேசுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.